Hello friends, welcome to Malar New TNPSC. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. So 2-3 வீக்ஸாக நம்ம சேனலில் வீடியோஸ் போடலை. ஏன் அப்படின்னா எனக்கு கொஞ்சம் ஃபீவர். ஸோ எல்லா நண்பர்களும் மன்னிச்சிடுங்க. இனி கண்டினியூஸாக வீடியோஸ் வரும். ஸோ எந்த மாதிரி மோட்டிவேஷன் வீடியோஸ் வேணும் அப்படின்றத நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். ஸோ வாழ்க்கை. பாம்பை கண்டதும் கல்லெடுத்தாய், நான் கல்லானேன். பாம்பை கண்டதும் கல்லெடுத்தாய், நான் கல்லானேன். வாளை கண்டதும் வில்லை வளைத்தாய், வாளுரையானேன். மத யானை வந்ததும் அலறி அடித்தாய், வாலி லூசல் பயின்றேன். பின்னொரு நாள் முச்சந்தியில் சறுக்கி விழுந்து செத்தேன் நான். செத்து செத்து பிழைத்தாய் நீ, வாழ்ந்து வாழ்ந்து அழிந்தேன் நான். வாழ்க்கை ஒரு குட்டி கவிதை நண்பா. நம் உள்ளம் ரசித்த ஒரு மிக பிடித்த அருமையான கவிதை ஒன்று இது. ஸோ எத்தனை நாள் வேணாலும் ஆகட்டுமே, சில காத்திருப்புகள் ஒரு நாள் அர்த்தம் உள்ளதாகும். அதற்கு நாம் உண்மையாக இருக்கும்போது. ஒரு குட்டி மெசேஜ். நம் மூளையும் மனதும் நமக்கு அடிமையாக இருந்துவிட்டால் எந்த ஒரு ஆசைக்கும் நாம் அடிமையாக போவதில்லை. ஸோ நிரந்தரமே இல்லாத வாழ்க்கைக்கு ஏன் இத்தனை நிபந்தனைகள்? ஒருவர் எப்படிப்பட்டவர் என்பதை பழகிதான் முடிவு செய்ய வேண்டுமே தவிர அடுத்தவர் சொல்வதை கேட்டு முடிவு செய்யக்கூடாது நண்பா. கஷ்டம் வரும்போது கண்ணை மூடாதே, அது உன்னை கொன்றுவிடும். கண்ணை திறந்து பார், நீ அதை வென்று விடலாம். பக்குவம். உங்களை மட்டம் தட்டி பேசியவர்களை பழிவாங்க வாய்ப்பே கிடைத்தாலும் அதை செய்யாதீர்கள் நண்பா. உங்களின் அகங்காரத்தை விட உங்களின் மன அமைதிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ஒருவர் பொய்தான் சொல்கிறார் என்று தெரிந்த பின் அவரை விட்டு விலகிடுங்க. நிரூபிக்க வேண்டியதில்லை. பன்றிகளிடம் போய் நீ அழுக்கு என்று நிரூபிக்க நினைத்தால் முதலில் நாம் சாக்கடையில் இறங்கி அழுக்காகி விடுவோம். ஸோ தவறு செய்து இருந்தால் கவலைப்படலாம். மற்றவர்கள் தவறாக நினைப்பார்கள் என்பதற்காக அதுக்காகலாம் கவலைப்பட முடியாது இல்லையா? மற்றவங்க பார்வைக்கு நாம எப்படி தெரிஞ்சா என்ன? நமக்கு நாம அழகா இருந்தா போதும் நண்பா. நாம் யாருக்கும் முக்கியமான நபராக இல்லாமல் இருப்பதே ஆகச்சிறந்த சுதந்திரம் இல்லையா? சோ என்னை ரகசியமாக வீழ்த்தும் ஒரு நண்பரை விட நேர்மையாக எதிர்க்கும் ஒரு எதிரி வேண்டும். வலி என்று ஒன்றும் இல்லை, நிராகரிப்பின் வலி என்றெல்லாம் ஒன்றும் இல்லை. அதில் ஒரு சிறிய அவமானம் இருக்கிறது நண்பா. அதற்கு மட்டும் பழகி கொண்டால் போதும், நிம்மதியாக வாழலாம். ஸோ ஒரு ஜாடியில் ஒரு குட்டி மெசேஜ் நண்பா, ஒரு குட்டி ஸ்டோரி கூட சொல்லலாம். ஒரு ஜாடியில் 100 கருப்பு எறும்புகளையும் 100 சிவப்பு எறும்புகளையும் ஒன்றாக விட்டால் எதுவும் நடக்காது. எல்லா எறும்புகளும் தங்களது வேலையை பார்த்து கொண்டிருக்கும். ஆனா நீங்க ஜாடியை ஆட்டினால் எறும்புகள் ஒன்றையொன்று அடித்து கொண்டு கொன்று கொல்லத் தொடங்கும்.
சிவப்பு எறும்புகள் கருப்பு நிறத்தை தன் எதிரி என்று நம்பும். கருப்பு எறும்புகள் சிவப்பு நிறத்தை தன் எதிரி என்று நம்பும். ஆனால் உண்மையான எதிரி ஜாடியை அசைத்தவன். நமது சமூகத்திலும் இதுவே உண்மை. நாம் ஒருவருக்கொருவர் சண்டையிட தொடங்கும் முன் யார் ஜாடியை ஆட்டினார்கள் என்று சிந்திக்க ஆரம்பித்து விட்டால் ஒற்றுமையாக வாழலாம். ஸோ வாழ்க்கை அழகானது. Life is beautiful. So பூத்தது ஓரிடத்தில், தொடுத்தது ஓரிடத்தில், சூடுவது ஓரிடத்தில். இதனால் தானோ மலர்களை மங்கையோடு ஒப்பிட்டனர். கடவுளை பார்க்க கோயிலுக்கு வருகிறான் ஒருவன். கோயிலுக்கு வருபவனையே கடவுளாக பார்க்கிறான் இன்னொருவன். வெற்றியின் படிகள் நண்பா. முதலாவது படி தோல்வி, இரண்டாவது படி அவமானம், மூன்றாவது படி கடின உழைப்பு, நான்காவது படி தன்னம்பிக்கை. அடுத்தடுத்த படிகள் விடாமுயற்சி. கடைசி படி இருக்கு பாருங்க, அதுதான் வெற்றி. வெற்றியின் படிக்கட்டுகள் என்று சொல்லலாம். ஆமைகள் அவசரப்படுவதில்லை, ஆமைகள் பதறுவதில்லை. ஆமைகளுக்கு தங்களை முந்தி யார் போகிறார்கள் என்று எந்த கவலையும் இல்லை. எந்த குழப்பங்கள் வந்தாலும், எவ்வளவு அமைதி நிலவினாலும் ஆமைகள் ஒவ்வொரு பொழுதிலும் ஒவ்வொரு அடியாக நீந்தி கொண்டே இருக்குமாம். எப்படியோ ஆமைகள் எப்போதும் கரை ஒதுங்கிவிடும். உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சியும் அதுபோலத்தான். உங்கள் பயணம் பொறுமையை அடிப்படையாக கொண்டதாக இருக்கும்போது வேகத்தினால் எந்த பயனும் இல்லை நண்பா. நீங்கள் ஒவ்வொரு அடியாக வைத்து இயங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். நேற்றை விட இன்று நீங்கள் ஒரு சிறிய துளி முன்னேறி இருந்தாலும் அது முன்னேற்றம் தானே. Slow progress is still progress. You just need to keep going one step at a time. முதல் முறை விழுந்து விடலாம் என்று பயந்திருந்தால் மிதிவண்டி ஓட்டக்கூட பழகி இருக்க முடியாது. ஸோ வாழ்க்கையும் அது போலத்தான். ஸோ நம்ம விழுந்துட்டோம் அப்படின்றதுக்காக எந்த ஒரு விஷயத்திலையும் அது தோல்வி, அவமானம் அப்படின்னு நம்ம சிந்திச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது நண்பா. ஸோ விழுந்துட்டோம் அப்படின்னு அதை அவமானமாக நினைக்காத, டக்குன்னு அடுத்தடுத்த ஸ்டேஜ், அடுத்தடுத்த லெவலுக்கு நம்ம போக ஆரம்பிச்சிடணும், கடந்து போகணும். ஸோ இதுதான் வாழ்க்கை. வாழ்க்கையில் நமக்கு எல்லாமே ஒரு சஸ்பென்ஸும் ஒரு சுவாரஸ்யமும் இருக்க போக மட்டும்தான் நமக்கு லைஃபோடைய அர்த்தங்களே புரிய ஆரம்பிக்கும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, thank you, thank you for வாட்சிங்.